வணக்கம். இப்போ எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, ஆக்சுவலாக நேற்று செவ்வாய்க்கிழமை ஒரு நியூஸ் பார்த்தேன். அது என்னென்னா, நிறைய ஊரில் வந்து ரயில்வே கேட்டை மூடிக்கிட்டு சுரங்கப்பாதை, அதாவது அண்டர் கிரவுண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் பார்த்தேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குலசேகரன்பூரில் ரெண்டு ரயில்வே கேட் இருக்குது. ஒன்று மருங்கூர் ரயில்வே கேட், இன்னொன்று சு நம்ம குலசேகரன்பூர் ரயில்வே கேட். இந்த ரெண்டு ரயில்வே கேட் இருக்குது. இந்த ரெண்டு ரயில்வே கேட்லேயும் அண்டர் கிரவுண்டு பண்ணுறதாட்டி ஒரு நியூஸு. அது எந்தளவு உண்மைன்னு தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா குலசேகரன்பூர் வந்து ஆக்சுவலாக அந்த அண்டர் கிரவுண்டுங்கிற ஸ்கீமுங்கிறது எதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தேவையான இடத்துல பண்ண வேண்டியதுதான். ஆனால் இந்த குலசேகரன்பூருக்கு இது தேவையில்லாது. இந்த குலசேகரன்பூருக்கு வந்து மேம்பாலம் தான் வேணும். இப்போ இந்த பதிவு எதுக்காக நான் போடுறேன்னா, ஆக்சுவலாக நமக்கு பசிச்சா நம்ம சாப்பிடுவோம், பக்கத்தில் உள்ளவங்க யாரும் சாப்பிட்றது இல்லை. அப்போ நம்ம தேவையை நம்ம தான் தெரிய வைக்கணும். நம்ம வந்து நம்ம மக்கள் பிரதிநிதி வச்சு தெரிய வச்சு பண்ணணும். எதுக்குன்னா வாழ்க்கை முழுவதும் போராட்டமாட்டே இருக்கக்கூடாது. இப்போ நான் இந்த விஷயம் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்ல வரேன்னா, என்னோட பிஸ்னஸ் ட்ராக், என்னோட இது எல்லாமே வேறு நாளில் நான் பண்ண போயிட்டு இருக்கேன். இப்போ இதை இதை கொஞ்சம் விவரித்து சொல்ல வேண்டியிருக்குது. இப்போ இந்த ரயில்வே கேட் இது பண்ணுறாங்க, அந்த அண்டர் கிரவுண்ட் போடுறாங்க. இதை வந்து மக்கள் வந்து குலசேகரன்பூர்ல இருந்து அரசியல் கட்சிகளும் எல்லாம் வந்து அதை சப்போர்ட் பண்ணுறாங்க அண்டர் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் இது என்ன சொல்கிறேன்னா, இதில் வந்து மேம்பாலம் மட்டும்தான் குலசேகரன்பூருக்கு வேணும், இல்லைன்னா தேவையில்லை. ஏன்னா குலசேகரன்பூர்ல வந்து இப்படி தான் நான்கு வழிச்சாலை வேலை நடக்கும்போது வந்து சொன்னாங்க, உங்களுக்கு வந்து இதில் பிரிட்ஜ் வரும், சப்வே வரும் அப்படின்னு சொன்னாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா அங்கே வந்தது கொட்டாம்பட்டி தான், ஒரு யூஸும் இல்லை. இப்போ விபத்து ஏற்பட்டு நிறைய பேர் இறந்துட்டு தான் இருக்காங்க. ஏதோ அதை கொஞ்ச அளவுக்கு குறைச்சாச்சு. ஆனால் அன்னைக்கு அதில் ஒரு மேம்பாலம் போட்டு சப்வே போட்டிருந்தா எங்களுக்கு அந்தளவு பிரச்சனை வந்திருக்காது. இப்போ எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, நமக்கு ஒன்று தேவைன்னா நம்ம தான் கொண்டு போய் எடுத்து அரசாங்கத்துக்கு சொல்லணும். இந்த அரச அரசு ஊழியரும் அரசியல்வாதியும் சொல்லுவோம் நம்ம கேட்டோம்னா நம்ம குப்பை, நம்மளோட தேவை நம்ம தான் சொல்லணும். நம்ம வந்து அரசியல்வாதிக்கு நம்ம எடுத்து போகணும். இப்போ குலசேகரன்பூருக்கு தேவை அந்த பிரிட்ஜு தான் தவிர்த்து அந்த சப்வே இல்லை. மக்கள் வந்து எல்லாமே அதை வந்து சப்வே கொண்டுட்டு வரது அதை கொண்டு வரதுன்னு சொல்லிருக்காங்க. எவ்வளோ க இக்கட்டான சூழ்நிலை. ஏன்னா குலசேகரன்பூர்ல வந்து எவ்வளோத்துக்கு டெவலப்மெண்ட் அன்னைக்கு அந்த நான்கு வழிச்சாலையால அன்னைக்கு குலசேகரன்பூர் வந்து ரொம்ப சிதைஞ்சு போயிடுச்சு, டெவலப்மெண்ட் இல்லாமல் போயிடுச்சு. ஆர்டிஓ ஆஃபீஸ் கட்டி போட்டுருக்காங்க, ஆறு வருஷமா ஓப்பன் பண்ணல, கல்யாண மண்டபமும் ஓப்பன் பண்ணல. இதே இது பார்த்தீங்கன்னா குலசேகரன்பூர்ல ஒரு ஆசிரியர் பயிற்சி கல்லூரி இருக்கு, அதை மூடிட்டாங்க. ஒரு அஞ்சு வருஷம் இன்டகிரேட்டட் கோர்ஸ் வந்து யூஜி பிளஸ் பிஎட் கொண்டுட்டு வரலாம். எதுவுமே குலசேகரன்பூருக்கு கொண்டுட்டு வரதில்லை. இங்க இருக்க அரசியல் பிரதிநிதிகளும் கேட்கறது இல்லை. மற்ற ஊர்லலாம் ஃபைட் பண்ணி கேட்குறாங்க. அதே மாதிரி நான் புள்ளிபுரத்தோடி கொடுத்தேன் குலசேகரன்பூர்ல ஒரு கனரா பேங்க் வேணும்னு சொல்லிட்டு எதுவுமே பண்றது இல்லை, எதையுமே பண்றது இல்லை. இப்போ இந்த டிஸ்கஷன் நான் எதுக்காக சொல்றேன்னா, என்னோட வந்து சமூக சேவை வந்து என் உயிர் இருக்கிற தொடரும். ஏன்னா எங்க அப்பா வச்ச பேர் எனக்கு அப்படி. இந்த பேரால எனக்கு என்ன பெற்றவங்களுக்கும் நான் பெற்றவங்களுக்கும் எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது. அதனால என் உயிர் போகிறத விட இந்த சமூக சேவை நான் செத்தாலும் என்ன பத்து பேர் வாழ்த்திட்டு போகணும்னு நினைக்கிறதுக்காக தான் நான் வந்து இது போட்டிருந்தேன். அப்புறம் முக்கியமா இந்த பதிவுக்கு எதுக்கு போட்டேன்னா, குலசேகரன்பூர்ல ஒரு பிரச்சனை என்ன கூப்பிடுறாங்க. குலசேகரன்பூர் ஒரு பிரச்சனை நான் எதுக்கு சொல்றேன்னா, தயவு செய்து கையெழுத்து கும்பிடுறேன், என்ன இனிமேல் கூப்பிடாதீங்க. ஏன்னா குலசேகரன்பூருக்காக தான் நான் உழைச்சேன், உழைச்சிட்டு இருக்கேன். ஆனா குலசேகரன்பூர்ல எலெக்ஷன்ல நிற்கும்போது எனக்கு வந்து குலசேகரன்பூர் வந்து மக்கள் வந்து என்னை வந்து அப்படி கழுவி ஊற்றிட்டாங்க. நான் இளைஞர்களோட பழக்கமாக வந்து போட்டோம். ஆனால் இந்த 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 நேரத்தில் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து எலெக்ஷனில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா என்னை யாருன்னே தெரியாது. அந்த டிவிகேல இருந்த பசங்க வந்து எனக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ எனக்கு சமூக சேவை தொடர்ந்து எனக்கு மற்ற ஊருக்கு பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. குலசிரம்பூருக்கு என்னை வந்து ஐ ஆம் வெரி டிஸ்கஸ்டிங் நான் சொல்கிறேன். எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னை தயவு செஞ்சு எதுக்குமே குலசிரம்பூருக்காக கூப்பிடாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு இந்த மக்களுக்கு சேவை பண்ணணும்னா அது முழுக்க முழுக்க முக்கிய காரணம் வந்து இந்த டிவிகே பசங்க தான். அந்த பசங்க வந்து எனக்கு எலெக்ஷனில் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நான் மற்ற ஊர்களுக்கும் இதை தொடர்றதுக்காக தான், என்னோட அரசியல் பயணத்தை தொடர்றதுக்காக தான் இப்போ நான் பதிவு போட்டுருக்கேன். தயவு செஞ்சு குலசிரம்பூரை கூப்பிடாதீங்க. எனக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தையே பார்த்தாலும் படித்தவர்கள் அதிகம் உள்ளவங்கன்னு சொல்லக்கூடாது, நிறைய முட்டாள்கள் அதிகம் இருக்கிறாங்க. ஸோ அதனால அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை வந்து முற்றிலும் வந்து நான் இக்னோர் பண்ணுறேன். எனக்கு முழுக்க முழுக்க என்னோட அரசியல் பயணம் தொடரும், அது டிவிகே கூட தான் தொடரும். ஏன்னா அப்புறம் நான் இந்த நேரத்தில் டிவிகே பசங்களுக்கு சொல்ல விரும்புறதுன்னா, எல்லா கட்சிக்கும் வந்து நல்ல தலைவன் தான் கிடைக்கும். ஆனால் நடிகர் விஜய்க்கு மட்டும் நான் என்ன சொல்றேன்னா, நான் பார்த்த வரைக்கும் இந்த கட்சிக்கு மட்டும்தான் நல்ல தொண்டன் இருக்கிறான். ஸோ அதனால இந்த தொண்டர்களை நல்லா பிடிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சிஎம், அதில் மாற்றமே இல்லை. கண்டிப்பாக நான் திரும்பவும் நான் சொல்றேன், குலசேகரன்புதூர் மக்கள் எந்த எந்த சமூக சேவைக்கும் கூடாதீங்க. நான் பக்கத்தில் இருக்கிற எந்த ஊருக்கு வேணாலும் வர தயாராக இருக்கிறேன். ஆனால் குலசிரம்பூருக்கு நான் வர மாட்டேன். ஏன்னா குலசிரம்பூர்ல அப்படிதான் சமூக சேவை செய்ய விருப்பம் இருந்தால் எனக்கு கனரா பேங்க் வரணும். அந்த ஓச்சாங்குளத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்த மக்களுக்கு இதெல்லாம் கொண்டுட்டு வரணும். ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு ஆறு வருஷம் ஆச்சு. எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இமெயில் தந்தாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்காங்க. கொரோனா வந்து இது வந்து இத்தனை வருஷம் டிலே ஆயிடுச்சு, திறக்கிற இன்னும் ஒரு இல்லை. ஆட்சி வந்து யாரு இருந்துட்டு போட்டும், வரி பணம் வந்து மக்கள் பணம் தான். அதனால அதை முறையாக செயல்படுத்தணும். ஸோ வந்து எனக்கு வந்து தயவு செஞ்சு குலசிரம்பூர்லேருந்து இதை கூப்பிடாதீங்க. நான் யார்கிட்டையும் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து சொல்ல விரும்பல. அதனால பொதுப்பட்ட முறையில் இந்த என்னோட சோசியல் மீடியாவை நான் பப்ளிஷ் பண்ணிட்டு சமூக சேவை தொடரும். ஆனால் மற்ற ஊர்களுக்கும் என்னோட வந்து நான் இந்த டைமில் நான் சொல்ல விரும்புகிறேன், நான் உள்ளாட்சி தேர்தலில் தோற்றேன். அதனால குலசிரம்பூர் மட்டும் இந்த ஒரு நாட்டில் ஊர் இல்லை, குலசிரம்பூர் மக்கள் மட்டும் எதுவுமே இல்லை. உள்ளாட்சி தேர்தல் இருக்கிறனால நான் அன்னைக்கு முடிவெடுத்து என்னோட தேர்தலில் போட்டியிட விடணும். ஆனால் தப்பாக முடிவெடுத்து நான் வேளாங்கண்ணிக்கு போகும்போது வந்து நான் வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்தேன். நான் வந்து உள்ளாட்சி தேர்தலில் தோற்றனால இனிமேல் நான் உள்ளாட்சி தேர்தலில் போட மாட்டேன், அதுக்கு மேலே போட்டியிட மாட்டேன், அதுக்கு மேலே ஒரு படி மேலே போய் தான் போட்டியிடுவேன். அதனால நான் வந்து என்னோட மக்கள் பலத்தை நான் காமிப்பேன். நான் கண்டிப்பாக வந்து அடுத்து எம்எல்ஏ எலெக்ஷனில் தான் நிற்பேன் அடுத்தபடி. அதுவும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் நிற்பேன். ஏன்னா வேளாங்கண்ணி எனக்கு பிடிச்சது நாகூர் தர்கா அந்த ரெண்டு இருக்கனால மற்ற ஊரில் மற்ற இதெல்லாம் பிடிக்கலன்னு இல்லை. கண்டிப்பாக எனக்கு இது ஒரு பீஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து என்னோட பயணத்தை வந்து அடுத்து வந்து அங்கே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எம்எல்ஏ எலெக்ஷனில் என்னைக்குனாலும் எந்த கட்சியிலனாலும் எனக்கு இல்லை, டிவிகேல எனக்கு என்னைக்குனாலும் இடம் காத்திருக்கும். அது வரை நான் வெயிட் பண்ணி இருப்பேன். நான் மக்கள் பணியை சேவை பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் குலசிரம்பூருக்கு வேண்டாம், என்னோட சேவையை யாரும் தயவு செஞ்சு கூப்பிட வேண்டாம். மற்றும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, பாய்.